ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். 11 மற்றும் 12, 13ஆம் தேதிகளுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் முதல் நடப்பு நிகழ்வு என்ன இருக்குது அப்படின்னா, மோரிஸ் அதிபருடன் பிரதமர் மோடி சந்திப்பு, கங்கை தீர்த்தம் பரிசளிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒன்று, மோரிஸ் அதிபரான தர்மவீரர் கோகுலை செவ்வாய்க்கிழமை சந்தித்து பிரதமர் மோடி அவர்களுக்கு மகா கும்பமேளாவின் சேகரிக்கப்பட்ட கங்கை தீர்த்தத்தை பரிசாக வழங்கினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 நாள் அரசு முறை பயணமாக வந்து மொரிசியஸ் நாட்டுக்கு வந்து போயிருக்காங்க. சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா, இதில் போனதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டோட உயரிய விருது ஒன்று வழங்குறாங்க, அதுதான். சரிங்களா? சரி, ஓகே. இந்த Grand Commander of the Order of the Star and Key of Indian Ocean அப்படிங்கிற ஒரு விருதை வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? வெளிநாடுகளிலிருந்து கொடுக்கப்படக்கூடிய 21வது விருது இந்த விருதாக வந்து இருக்கு. சரிங்களா? இந்த விருது பெறும் 5வது வெளிநாட்டவர் அப்படிங்கிற பெருமையையும் இவங்க பெற்றிருக்காங்க. OCI அட்டை, அதாவது Overseas Citizen of Indian card holiday அப்படிங்கிற இந்த அட்டை மூலியம் அட்டை வந்து நம்ம மொரிசியஸ்க்கு வழங்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட வெளிநாடு குடிமக்கள் காலவரையின்றி இந்தியாவில் வசிக்கவும் பணி செய்யவும் OCS அட்டை பெறுவர். இந்த அட்டை வந்து நம்ம மொரிசியஸ்க்கு வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இல்லை. 2015 ஜனவரி 9 முதல் PIO முறை OCS உடன் இணைப்பு. சரிங்களா? இது எல்லாமே இதில் தான் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மொரிசியஸ் நாட்டை கட்டமைத்து வரும் முதல் பிரதமராக சர் சிவசங்கர் ராம்கூலமி சமிதியின் பிரதமர் மோடி பலர் வளையங்களை வைத்து மரியாதை செலுத்தினார். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பிரதமர் அனிருத் ஜகதன் சமிதியில் அவர் மரியாதை செலுத்தினார். எழில்மிகு சர் சிவசங்கர் ராம்கூலா தாவரவியல் பூங்கா நவீன ராம்கூலாவுடன் இணைந்து பார்வையிட்டு பிரதமர் மோடி அங்கு தாயின் பெயரில் ஒரு மரம் முன்னெடுப்பின் கீழ் வில்வ மரக்கன்றை நட்டார். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அதிபருடன் மதிய விருந்து வந்து அருந்திருக்காரு. மொரிசியஸ் அதிபரின் தர்மவீர் கோகுலை அவர் மாளிகையில் சந்தித்து பேசிய பிரதமர் மோடி அவர்கள் இருதரப்பு நெருங்கிய சிறப்பு மிகு உறவுகளையும் வலுப்படுத்தும் வழிமுறை குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. அதிபர் மாளிகையில் ஆயுர்வேத தோட்டங்களை பார்வையிட்ட அவர் ஆயுர்வேதம் உள்ளிட்ட பாரம்பரிய மருத்துவ முறைகளின் முன்னேற்றத்தில் இந்தியாவின் முக்கிய பங்குதாரர்களாக மொரிசியஸ் விளங்குகிறது என்று புகழாரம் சூட்டியிருக்காரு. சரிங்களா? இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, தலைமை விருந்தினரா மொரிசியஸ் நாட்டின் 57வது தேசிய தின புதன்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. இதில் தலைமை விருந்தினராக பிரதமர் மோடி அவர்கள் வந்து பங்கேற்க போகிறாங்க. கடந்த 2015ஆம் ஆண்டு மொரிசியஸோட தேசிய தினத்தில் பிரதமர் மோடி தலைமை விருந்தினராக கலந்துக்கிட்டாங்க. 10 ஆண்டுக்கு பிறகு திருப்பியும் வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறதுல மோடி அவர்களுக்கு பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்ட மசோதாக்களை மக்கள் கருத்துக்களை பெற புதிய வலைதளம் வந்து உருவாக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளில் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை அமல்படுத்த மத்திய பாஜக அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உயர்நிலை குழு வந்து அறிக்கையை வந்து தாக்கல் செஞ்சிருச்சு. அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த 2 மசோதாக்களும் கடந்த ஆண்டு நடந்த குளிர்கால கூட்டத்தொடரில் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டன. சரிங்களா? இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, நாடு சுதந்திரம் அடைந்து நடைபெற்ற முதலாவது பொதுத் தேர்தல் முதல் 1967ஆம் ஆண்டு வரை நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட்டது. 1980ஆம் ஆண்டுகளில் இருந்து மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற பல்வேறு தரப்பினரிலிருந்து கோரிக்கை எழுந்துள்ளது. ஆனால் இப்போ அது நடக்க முடியல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியும் மாநிலங்களவையின் எம்பியுமான ரஞ்சன் கோகாய், தில்லி உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி ராஜேந்திர மேனன் ஆகியோர் கருத்துக்களையும் இக்குழு ஏற்கனவே கேட்டறிந்துள்ளது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. மகளிர் சுய உதவி குழுவினர்களின் உற்பத்தி பொருட்களை அரசு பேருந்துகளில் கட்டண விலக்கு அமல். சரிங்க. அதனால் அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு பேருந்துகளில் மகளிர் சுய உதவி குழுக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்து செல்றதுக்கு அதுக்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 25 கிலோமீட்டர் வரை பொருட்களை கட்டணமின்றி கொண்டு செல்வது குறித்து தமிழக அரசாணை ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் வெளியிடப்பட்ட உத்தரவுல இதை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 25 கிலோமீட்டருக்கு 25 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய, சரி 25 கிலோவுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பொருட்களுக்கு வந்து கட்டணம் செலுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குளிர்சாதன பேருந்துகளில் இந்த உத்தரவும் பொருந்தாது. சாதாரண கட்டணங்களில் புற பேருந்துகளிலையும் இது வந்து பொருந்தும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சிறைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு போதிய வசதிகள் கோரி மனு, மத்திய அரசுக்கு உச்ச நீதிமன்றம் நோட்டீஸ். அதாவது நாடு முழுவதும் உள்ள சிறை மற்றும் மாற்றுத்திறனாளி கைதிகளில் போதிய வசதிகளை செய்து தரவும் மாற்றுத்திறனாளிகளின் உரிமை சட்டம் 2016 நடைமுறைப்படுத்தவும் வலியுறுத்தியும் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது பதிலளிக்குமாறு மத்திய அரசை நோட்டீஸ் பிறப்பித்து உச்சநீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டது. இது சமூக ஆர்வலர் சத்ய நாரவூர் சார்பில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் மாவோயிஸ்டுகளின் தொடர்புடையதாக உள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு 10 ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பிறகு வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். தில்லி பல்கலைக்கழகத்தின் முன்னாள் பேராசிரியர் GN Saibaba ஹைதராபாத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் உடல் ரீதியாக பாதிப்புகளும் காரணமாக கடந்த அக்டோபர் 12ஆம் தேதி உயிரிழந்தார். அதுபோல பீமா கோக்ரான் வழக்கிலிருந்து கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்ட சமூக ஆர்வலர் ஸ்டோன்சாமி அவர்கள் முதுமை, நடுக்குவாதம் உள்ளிட்ட உடல்நல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டு மும்பை தனியார் மருத்துவமனையில் கடந்த 2021ஆம் ஆண்டு உயிரிழந்தார். சிறையின் போதிய வசதி இல்லாததால் இவர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டது காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த போதிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இது உச்ச நீதிமன்றமே வந்து கேள்விக்குள்ளாக்கியிருக்கு. வரி அல்லாத தடைகளை குறைக்க இந்தியா அமெரிக்கா திட்டம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்க இந்தியர்களுக்கிடையான சந்தையை அணுகலை அதிகரிக்கவும், இறக்குமதி வரி மற்றும் ஏற்றுமதி வரியை அல்லாத தடைகளை குறைக்கவும், விநியோக சங்கிலியை ஒருங்கிணைக்கவும் விரிவுபடுத்தவும் இரு நாடுகளும் திட்டமிட்டுள்ளன. இரு நாடுகளும் பரஸ்பர பலனடைகின்ற வகையில பல துறை இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்வது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்ததாகவும் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவின் பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கப்படும் இந்தியாவின் சீனா போன்ற நாடுகளின் பொருளாதாரம் அமெரிக்காவுக்கு பரஸ்பரம் அதே அளவு வரி விதிக்கும் என்று அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதையடுத்து தான் வந்து இந்த வரி அல்லாத வரி தடை குறித்து இந்தியா வந்து பேச்சுவார்த்தை நடத்ததா சொல்லியிருக்காங்க. வரியை குறைச்சோம் அப்படின்னா தான், அதாவது இந்தியர்கள் வந்து அமெரிக்கா மீது இருக்கக்கூடிய இறக்குமதி வரியை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நான் அமெரிக்காவும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எவ்வளோ குறைக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நாங்களும் குறைப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பிரதிபிம்ப மென்பொருள் மூலமாக 6046 இணைய குற்றவாளிகள் கைது. மக்களவையில் மத்திய அரசு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்திய இணைப்பு குற்ற ஒருங்கிணைப்பு மையம் I4C பிரதிபிம்பம் என்ற புவி இருப்பிட தகவல் அமைப்பின் மென்பொருள் உதவியுடன் இதுவரை 6046 இணைய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளன என்று நாடாளுமன்றத்தில் மத்திய தகவல் தெரிவித்துள்ளது. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இணைய குற்றவாளிகள் குறித்த தரவுகளை பகிரவும் பகுப்பாய்வு செய்யவும் வசதியாக காவல்துறை உள்ளிட்ட சட்ட அமலாக்க முகமைகளுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வகையில சமன்வாயா என்ற மென்பொருள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? இணைய குற்றவாளிகளின் இருப்பிடத்தை எளிதில் கண்டறியும் வகையில் I4C சார்பில் பிரதிபிம்பம் என்ற GIS மென்பொருள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பிரதமரின் நிதியுதவி திட்டம் தகுதி பெற்ற புதிய விவசாயிகளை சேர்க்க மத்திய அரசு தயாராக உள்ளது அப்படின்னு சொல்லி அமைச்சர் சிவராஜ் சிங் அவர்கள், சிவராஜ் சிங் சௌஹான் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரதமரின் விவசாயிகளின் நிதி உதவிகளுக்கு தகுதியுள்ள அனைத்து விவசாயிகளும் சேர்ந்து ஆண்டுக்கு 6000 நிதியுதவி வழங்கும் மத்திய அரசு தயாராக உள்ளது என்று மத்திய வேளாண் துறை அமைச்சரான சர் சிவராஜ் சிங் சௌஹான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மக்களவையில் இதை பத்தி சொன்னதுல, பிரதமரின் விவசாயிகளின் நிதியுதவி திட்டத்தில் சேர தகுதியுடைய பயனாளிகளுக்கு குறைந்தபட்சம் ஒரு நிலமாவது சொந்தமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விதிவிலக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லாம வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரதமரின் விவசாயிகளின் நிதி தவிர சரி, பிரதமரின் விவசாயிகளின் நிதியுதவி திட்டம் கிராமப்புற பொருளாதார மேம்பாட்டு விவசாயிகளின் கடன் குறைக்க மற்றொரு விவசாய முதலீடு ஊக்குவிக்கும் நோக்கில் பிரதமரின் கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் தலா 2000 என ஆண்டுக்கு 3 தவணையாக 6000 விவசாயிகளுக்கு வங்கி கணக்குகளை நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் 19வது தவணை வந்து நாடு முழுவதும் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் அடுத்து இருக்கக்கூடியது 100 நாள் வேலை திட்டத்தின் நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதால் கடும் நடவடிக்கை. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது காங்கிரஸ் கவர்மெண்டால கொண்டு வரப்பட்டது. இதுல ஏதாவது வந்து நிதி முறைகேட்டில் ஈடுபட்டோம் அப்படின்னா அவங்க மேல கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரியின் தலைவருக்கு சர்வதேச விருது. அதாவது போரூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை தலைவர் எச் தமிழ்ச்செல்வனுக்கு சர்வதேச விருது வழங்கப்படுது. உலகளாவிய பல் மருத்துவ கூட்டமைப்பானது பல் மருத்துவத்தில் மேம்பட்ட ஆராய்ச்சி மற்றும் மருத்துவ நடவடிக்கைகள் முன்னெடுத்து வரும் மருத்துவர்களில் மேன்மைமிகு சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கிறது. அந்த விருதை வந்து சா தமிழ்ச்செல்வன் மேன்மைமிகு சாதனையாளர் விருதை வந்து வழங்கி உலகளாவிய பல் மருத்துவ கூட்டமைப்பு வந்து கௌரவிக்கிறது. இந்த பல் மருத்துவத்துறையின் அவர் ஆற்றிய சேவை மற்றும் அர்ப்பணிப்புக்காக இந்த விருது வழங்கப்படுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்தியா மின் உற்பத்தியில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் பங்கு 22.49% அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை இணை அமைச்சர் ஸ்ரீபத் யோஷா நாயக் நேற்று மாநிலங்களவையில் தெரிவித்தது என்ன அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான அரசு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்திக்கு முன்னுரிமை அளித்து வருகிறது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்திற்காக நிதி உதவி 2020 மற்றும் 21ல 2666.34 கோடி மட்டுமே இருந்த நிலையில் 23 மற்றும் 24ல 6119.18 கோடியாக உயர்த்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. 2024 மற்றும் 25 ஜனவரி வரையிலான நாட்டின் மொத்த மின் உற்பத்தி புதுப்பிக்கத்தகுந்த எரிசக்தி பங்கு 22.40% உள்ளது. குறிப்பாக இந்தியாவின் சோலார் மின் உற்பத்தி திறன் 2014இல் 2.882 ஜிகாவாட் மட்டுமே இருந்தது. 2025ல 100 ஜிகாவாட்டாக மாபெரும் எழுச்சி கண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகில் மோசமான காற்று மாசுபாட்டால் 20இல் 13 இந்திய நகரங்கள் இடம்பெற்றிருக்கிறது சொல்லியிருக்காங்க. சுவிட்சர்லாந்தின் காற்று தர தொழில்நுட்ப நிறுவனமான IQ ஏர் என்ற நிறுவனம் வந்து உலக காற்று தரவரிசையை வந்து வெளியிட்டாங்க. உலகளவில் மிகவும் மோசமாக காற்று மாசடைந்த 20 நகரங்கள் பட்டியலில் பிர்னிஹெட் அசாம் வந்து முதலிடத்துல இருக்கு. அடுத்து டெல்லி, முல்லான்பூர் பஞ்சாப், பரிதாபாத், லேனி புதுடெல்லி, குருகிராம், கங்கா நகர், கிரேட்டர் நொய்டா, பிவாடி, முசாபர் நகர், ஹனுமன்கார் மற்றும் நொய்டா ஆகிய 13 இந்திய நகரங்கள் இடம்பெற்றிருக்கு. உலகில் அதிக அளவில் மாசடைந்த தலைநகரான டெல்லி முதலிடத்தில் இருக்கிறதா சொல்றாங்க. சரிங்களா? டெல்லியில் கடந்த 23ஆம் ஆண்டில் சராசரியாக காற்று மாசு குறியீடு PM 2.5 செறிவு ஒரு கன மீட்டருக்கு 92.7 மைக்ரான் கிராமாக இருந்தது. இது 2024ஆம் ஆண்டு 91.6ஆக உயர்ந்துள்ளது. இதுபோல் உலக அளவில் மிகவும் மோசமான காற்று மாசடைந்த நாடுகள் பட்டியலில் 2023 மூன்றாவது இடத்தில் இருந்த இந்தியா 2024இல் நான்காவது இடத்துக்கு வந்துள்ளது. இந்தியாவில் ஸ்டார்லிங்க் இன்டர்நெட் சேவை எலான் மஸ்குடன் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமான ஏர்டெலுடன் இணைந்து ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. சரிங்களா? ஏர்டெலும் ஸ்பேஸ் எக்ஸும் இணைந்து இதை என்ன இன்டர்நெட் சேவையை வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்தியாவில் ஸ்டார்லிங்க் இணைய சேவை ஏர்டெலை தொடர்ந்து ஜியோவும் ஒப்பந்தம். அமெரிக்காவின் முன்னணி தொழிலதிபரான எலான் மஸ்குக்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் சேவையை இந்தியாவில் அறிமுகப்படுத்த ஏர்டெல் நிறுவனத்தை தொடர்ந்து ரிலையன்ஸ் குழுமமும் ஜியோவும் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. உலகின் முன்னணி செயற்கைக்கோள் இணைய சேவை நிறுவனமாக ஸ்டார்லிங்க்கு இணைந்து இந்தியாவின் மிகவும் கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் உட்பட நாடுகளில் நம்பகத்தகுந்த இணைய சேவை வந்து வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்திய நிறுவனங்களான ஏர்டெல் மற்றும் ஜியோ ரெண்டுமே வந்து ஸ்டார்லிங்கோட இணைந்து இணைய சேவை வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. தண்டி யாத்திரை தினம் பிரதமர் மோடி மரியாதை. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் சிறப்புமிகு தண்டி யாத்திரை தொடங்கப்பட்டு தினத்தையொட்டி மகாத்மா காந்தி மற்றும் யாத்திரையில் பங்கேற்றவர்களுக்கு பிரதமர் மோடி மரியாதை செலுத்தியிருக்காரு. ஆங்கிலேய ஆட்சியின் உப்பு வரி விதிப்பை கண்டித்து கடந்த 1930ஆம் ஆண்டு மார்ச் 12இல் சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தண்டிக்கு மகாத்மா காந்தி தனது ஆதரவாளர்களுடன் யாத்திரை மேற்கொண்டார். சுமார் 241 மைல் தொலைவு 24 நாட்கள் நடைபெற்ற யாத்திரையில் நிறைவில் தண்டியில் கடல் நீரில் இருந்து உப்பு தயாரித்ததன் மூலமாக உப்பு சட்டம் மீறப்பட்டது. ஒத்துழையாமை இயக்கத்தின் தொடக்கமாகவும் இந்நிகழ்வு அமைந்தது. இந்த நிகழ்வினால வந்து கைது செய்யப்பட்டு நம்மளுடைய காந்தி அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. இதை நினைவு கூறும் விதமாக வந்து தண்டி யாத்திரை தினத்துக்கு பிரதமர் மோடி வந்து மரியாதை செஞ்சிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட 12 கட்சிகளுடன் தேர்தல் அதிகாரிகள் மார்ச் 18இல் ஆலோசனை. அதாவது தேர்தல் நடைமுறைகள் வலுப்படுத்த தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஆலோசனை நடத்த உள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. அதாவது தலைமைச் செயலகத்தில் உள்ள பழைய கூட்டரங்கில் மார்ச் 18ஆம் தேதி மாலை 4 மணிக்கு இந்த நடைபெறும் கூட்டத்தில் பங்கேற்கும் கட்சிகளுக்கு தமிழக தேர்தல் துறை சார்பில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்தவும் தேர்தலில் முக்கிய பங்காளர்களாக விளங்கும் அரசியல் கட்சிகளின் குறைகளையும் கேட்டறியவும் அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளையும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் கோரியிருந்தது. அதன்படி தமிழகத்தில் வந்து இந்த மீட்டிங் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளில் 12 உள்ளன. மாநில கட்சிகளை பொறுத்தவரை திமுக, அதிமுக, தேமுதிக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய 4 கட்சிகளும் தேசிய அளவில் காங்கிரஸ், பாஜக, மார்க்சிஸ்ட், ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ், தேசிய மக்கள் கட்சி ஆகிய 6 கட்சிகளும் தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இப்போது விடுதலை சிறுத்தை, நாம் தமிழர் ஆகிய 2 கட்சிகளும் அந்த பட்டியலில் இணைந்துள்ளன. மார்ச் 18 நடைபெற்றுள்ள கூட்டத்தில் பங்கேற்க அந்த கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் துறை அதிகாரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? தற்போதைய தமிழகத்தோட மாநில தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்க? அர்ச்சனா பட்நாயக் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று, ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசு பள்ளிகளில் இணைய சேவை வசதி மேம்படுத்த கட்டணத்தை உள்ளாட்சி அமைப்பு செலுத்த கல்வித்துறைக்கு உத்தரவு. தமிழகத்தில் 189 கோடி அரசு பள்ளிகளில் இணையதள சேவை மேம்படுத்த அதற்கான நிதி சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கு. தமிழகத்தில் 24,338 பள்ளிகள் இருக்கு. அதில் 6,992 நடுநிலைப் பள்ளிகள் இருக்கு. 3,094 அரசு உயர்நிலைப் பள்ளிகள் இருக்கு. இதில் இந்த பள்ளிகளில் பொறுத்த வரைக்கும் வந்து இணைய சேவை வந்து வழங்கப்பட்டு வர்றதா சொல்றாங்க. இந்த இணைய சேவையை வந்து அந்தந்த உள்ளூர் உள்ளாட்சி அமைப்புகள் தான் வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊரக, நகராட்சி, மாநகராட்சி அவங்க தான் செலுத்தணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. பொதுமக்களிடம் இருந்து 5% வரை கல்வி வரியாக உள்ளாட்சி அமைப்புகள் வசூலிக்கின்றன. அந்த வரியை வச்சு தான் இதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பருவநிலை மாற்றத்தால் 50% பேருக்கு சிறுநீர் செயலிழப்பு. தமிழகத்தில் 50% பேருக்கு பருவநிலை மாற்றம் காரணமாக நாள்பட்ட சிறுநீரக நோய், சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டதாக மாநில உறுப்பு மாற்று ஆணையத்தின் உறுப்பினரான டாக்டர் என் கோபாலகிருஷ்ணன் தெரிவிச்சிருக்காரு. சிறுநீரக நல தினம் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் இரண்டாவது வியாழக்கிழமை வந்து கொண்டாடப்பட்டு வருது. இதில் உங்கள் சிறுநீரகம் நலமா என்ற கருப்பொருளுடன் இந்த நிகழ்ச்சி வந்து தொடங்கியிருக்கு. இதில் தான் சொல்லியிருக்காங்க 50% சிறுநீரகம் வந்து செயலிழக்கப்பட்டது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இந்தியா மொரீசியஸ் இடையேயான 8 ஒப்பந்தங்கள், சரிங்களா, இரு பிரதமர்களின் முன்னிலையில் கையொப்பமானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். கடல்சார் பாதுகாப்பு, வர்த்தகம் உட்பட பல்வேறு துறைகளின் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா மொரீசியஸ் இடையேயான 8 ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாயிருக்கு. சில்வசாவில் நமோ மருத்துவமனை திறப்பு. முதல் ஏஐ முழங்கால் அறுவை சிகிச்சை ரோபோ பிரதமர் மோடி அறிமுகப்படுத்தினார். யூனியன் பிரதேசமான தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலியில் உள்ள சில்வார் நகரில் நமோ மருத்துவமனை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் இயங்கக்கூடிய இந்தியாவின் முதல் முழங்கால் மூட்டு மாற்று ரோபோவை மிசோவை அவர் அறிமுகப்படுத்தினார். சரிங்களா? அப்போது முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இந்தியாவின் முதல் நாட்டிலே உருவாக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு ரோபோவை மிசோவை அறிமுகப்படுத்தி வச்சு பேசியிருக்காங்க. சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரோபோ அறுவை சிகிச்சை துல்லியமாக மேற்கொள்வது மட்டுமின்றி நோயாளிகள் விரைவில் குணமடையும் வகையில் உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப வசதிகளையும் கொண்டுள்ளது. இது இந்தியாவின் எலும்பின் அறுவை சிகிச்சையை புரட்சியில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு புது முயற்சி அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சர்வதேச அளவிலான சிறந்த கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலில் வேலூர் விஐடி பல்கலைக்கழகம் இணைஞ்சிருக்கு. அதாவது சர்வதேச அளவில் சிறந்த கல்வி நிறுவனங்களின் பட்டியலில் வேலூர் விஐடி இடம் பிடித்துள்ளது. QS என்ற சர்வதேச நிறுவனம் வந்து வெளியிட்ட இந்த தரவரிசை பட்டியலில் பல்வேறு நாடுகளிலிருந்து கல்வி நிறுவனங்களும் அவற்றின் கல்வித்தரம், ஆசிரியர்களின் நன்மதிப்பு, ஆராய்ச்சி கட்டுரைகள், சர்வதேச ஆராய்ச்சி வலையமைப்பு உள்ளிட்ட காரணிகளின் அடிப்படையில் இது வந்து தேர்ந்தெடுக்கப்படுது. அதன் அடிப்படையில் நடப்பாண்டில் இந்தியாவில் வெளியிட்ட தரவரிசை பட்டியலில் பொறியியல் தொழில்நுட்பம் சர்வதேச அளவிலான வேலூர் ஐஐடி 142வது இடத்தை பிடித்துள்ளது. கடந்த ஆண்டு 70வது இடத்தை முன்னேறியுள்ளது. கடந்த ஆண்டிலிருந்து 70வது இடத்தை முன்னேறியிருக்கு. இதே போல தேசிய அளவில் விஐடி பல்கலைக்கழகம் 9வது இடத்தை பெற்றிருக்கு. சரிங்களா? மேலும் சர்வதேச அளவில் இயற்கை அறிவியல் பாடத்தில் 401.450 தரவரிசை பட்டியலிருந்து 362ஆக உயர்ந்துள்ளது. உயிரி அறிவியல் பாடத்தில் 350லேருந்து 400ஆக 400 வரிசையில் இருக்கு. வணிக மேலாண்மையில் 551லேருந்து 600 வரிசையில் இருக்கு. வேளாண் வானவியல் பாடத்திட்டத்தில் 351லேருந்து 400 தரவரிசையில் தக்க வைத்துக் கொண்டுள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உலக பல்கலைக்கழக பாடவரிசை பட்டியலில் சென்னை ஐஐடிக்கு 31வது இடம் வந்து கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இப்போதான் பார்த்தோம் நம்ம VIT Vellore Institute of Technology அப்படின்னு சொல்லக்கூடிய அதோட எண்ணிக்கை என்னங்கிறத பார்த்தோம். சரிங்களா? இப்போ சென்னை ஐஐடிக்கான இடம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 31வது இடம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.